கண்டி கின்னஸ்கிரிய பகுதியில் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த இராணுவத்தினருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. சிதைந்து போன கிராமத்தின் மண்ணுக்கடியிலிருந்து உயிருடன் வெளிவந்த 2 பேர். டிட்வா புயலினால் ஏற்பட்ட மரணங்களின் எண்ணிக்கையை மறைக்கும் அரசாங்கம் முழு பூசணிக்காயை சோற்றுக்குள் மறைக்க முடியாது என எச்சரித்த MA Sumanthiran. பலருக்கும் முன்மாதிரியாக வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட தன் வீட்டை தனியாளாக சுத்தம் செய்யும் ஜனாதிபதி அனுரவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி தீயாக பரவும் காணொலி. உண்மையான தலைவன் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சதான். 2020ஆம் ஆண்டு பேரிடர்களை சமாளித்தது என் சித்தப்பா கோட்டாபயதான். அதை பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும் அனுர அரசாங்கம், எச்சரிக்கை விடுத்த நாமல் ராஜபக்ச. பிரபல பாதாள உலக குழுவின் தலைவன் கரந்தனிய சுத்தாவின் கூலிப்படையில் இணைந்து பல கொலைகளை செய்ய திட்டமிட்டிருந்த முன்னாள் கருணாவின் படையணியைச் சேர்ந்த நபர் கைது செய்த போலீசார், விசாரணைகள் தீவிரம். மீண்டும் இலங்கையை நெருங்கும் பேராபத்து. இன்றும் நாளையும் நாளை மறுதினமும் கொட்டி தீர்க்கப் போகும் கடும் மழை, எச்சரிக்கை விடுத்த யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா.
கண்டி ஹின்னஸ்கிரிய பகுதியில் இராணுவத்தினர் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது வீட்டின் கீழ்ப்பகுதி ஒன்றிலிருந்து உயிருடன் இருவர் மீட்கப்பட்டுள்ளனர். பாதி சரிந்த மண்ணுக்குள் சிக்கியிருந்த பெண் ஒருவரையும் ஆண் ஒருவரையும் இராணுவத்தினர் மீட்டுள்ளனர். கடந்த 30ஆம் திகதி ஹின்னஸ்கிரியவில் இருந்து பாரிய மலைத்தொடர் சரிந்து குறித்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. இராணுவத்தினர் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது வீட்டின் கீழ்ப்பகுதி ஒன்றிலிருந்து உயிருடன் இருவர் மீட்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு சாலை பகுதியில் முகத்துவாரத்தை விரிவுபடுத்தும் போது நீரில் இழுத்துச் செல்லப்பட்ட கடற்படையை சேர்ந்த 5 பேரில் ஒருவரின் உடலம் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுமாத்தளன் பகுதியில் அவரின் உடலம் மீட்கப்பட்டதாக கடற்படை அறிவித்துள்ளது. இலங்கை கடற்படையின் மின் பொறியியல் பிரிவில் பணியாற்றிய ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மாஞ்சோலை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள அவரின் உடலத்தை உறவினர்கள் அடையாளப்படுத்தி உறுதி செய்துள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காணாமல் போன ஏனைய 4 பேரையும் தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் நிலவிய அதிதீவிர வானிலை காரணமாக முல்லைத்தீவு சாலை முகத்துவார பகுதியில் மணலை அகற்றி விரிவுபடுத்திக் கொண்டிருந்த போது கடந்த 28ஆம் திகதி இலங்கை கடற்படையை சேர்ந்த 5 பேர் நீரில் இழுத்துச் செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
டித்வா புயல் தாக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள், உயிரிழப்புகள் தொடர்பான உண்மைத்தன்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். முழு பூசணிக்காயை சோற்றுக்குள் மறைக்கும் செயலை அரசாங்கம் முன்னெடுக்கக்கூடாது என்றும் எம்.ஏ. சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். களுவாஞ்சிக்குடியில் நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வில் கலந்து கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், மலையகத்துக்கு சென்ற போது பரிதாபகரமான சம்பவங்கள் தொடர்பில் அறிந்து கொண்டோம். சில இடங்களில் முழு கிராமமே புதையுண்டன. அந்த நேரத்தில் வீடுகளில் இல்லாத சிலர் தப்பி பிழைத்துள்ளனர். அங்கிருந்த ஒருவர் தனது முழு குடும்பமும் புதையுண்டதாகவும் மீட்பு நடவடிக்கைகளுக்கு யாரும் வரவில்லை என்றும் எப்படியாவது தமது குடும்பத்தினரின் உடல்களை மீட்க வேண்டும் என்பதற்காக 3 நாட்களாக போராடி வருவதாகவும் தெரிவித்தார். அங்கு சிலர் தமது பணத்தை கொடுத்து இயந்திரங்கள் மூலம் தேடுதல் பணியை மேற்கொண்டு வருகின்றனர். நேற்றைய தினம் கண்டி அரசாங்க அதிபரை சந்தித்த போது கம்பளையில் 19 பேர்தான் உயிரிழந்தனர் என்று சொல்கின்றார். நாங்கள் சென்ற முதல் இடத்திலேயே 26 உடல்கள் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. இன்னும் 50க்கும் மேற்பட்டவர்கள் புதையுண்டுள்ளனர் என்று கிராம மக்கள் கூறுகின்றனர். இவ்வாறு பல கிராமங்கள் பேரழிவுக்கு உள்ளாகியுள்ளன. அந்த பகுதிகளில் மக்கள் மீளவும் வாழ முடியாத வகையில் அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. பதுளை, நுவரேலியா மாவட்டங்களில் பெரும் இழப்புகள் ஏற்பட்டமையை எங்களால் காண முடிந்தது. எம்மை கண்டதும் அங்குள்ள மக்கள் தமது கஷ்டங்களை கண்ணீருடன் கூறினர். அந்த பகுதியில் உடனடி நிவாரணப் பணிகள் முன்னெடுக்கப்படாதது மக்கள் மூலம் அறிய முடிந்தது. இதனை நாங்கள் கூற வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை, அரசாங்கத்தை குறை சொல்வதற்காக சொல்லவில்லை. மக்களுக்கு உடனடி நிவாரணங்கள் சென்றடைய வேண்டும். மக்களின் உயிரிழப்புகள் எத்தனை என்று தெளிவாக தெரிய வேண்டும் என்றார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ஷவின் நடவடிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் ஆய்வு செய்ய வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். நேற்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். பேரிடர் சூழ்நிலையை நிர்வகிக்க அரசு இயந்திரம் இன்னும் தயாராக இல்லை எனவும் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டினார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், 2020ஆம் ஆண்டு இதே போன்ற புயல் இலங்கையை தாக்கியது. அப்போதைய கோட்டாபாய ராஜபக்ஷ அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட நடவடிக்கையை தற்போதைய அரசாங்கம் மீள ஆய்வு செய்ய வேண்டும். கடந்த 2020ஆம் ஆண்டு இதே போன்ற புயல் இலங்கையை தாக்கும் என அறிவிக்கப்பட்ட போது ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ஷவின் அரசாங்கம் அதை எதிர்கொள்ள எவ்வாறு தயாராக இருந்தது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். ஜனாதிபதியின் தலைமை அதிகாரி பேரிடரால் சேதமான தமது வீட்டை யாருடைய தயவுமின்றி தானே முன்வந்து சாமானியனாக துப்புரவு செய்யும் காட்சிகள் தற்போது வைரலாகி வருகின்றது. அவரும் அவரது மனைவியும் சேர்ந்து வீட்டை சுத்தம் செய்கின்றார்கள். வேறு யாரும் உதவவில்லை. தெருவில் உணவு விநியோகிப்பவர்களிடமிருந்து உணவு பொட்டலங்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் சாப்பிடுகின்றார்கள். முன்னைய ஜனாதிபதிகளின் தலைமை அதிகாரிகளின் வீடுகள் இவ்வாறு சேதமடைந்திருந்திருந்தால் பல போலீஸ் அதிகாரிகள் வந்து துப்புரவு செய்து கொடுத்திருப்பார்கள். மற்றவர்களைப் போலவே பேரழிவை சந்தித்த ஒருவர்தான் தானும் என்று திரு ரத்நாயக்க கூறுகின்றார். எனவே அவர் எந்த சிறப்பு கருத்தையும் எதிர்பார்க்கவில்லை. அவர் எந்த சலுகைகளையும் எதிர்பார்க்காமல் தனது வேலையை செய்கின்றார்.
யாருக்கும் சிறப்பு சலுகைகளை வழங்காமல் ஜனாதிபதியும் தனது கடமையை செய்கின்றார். கொலையொன்றை செய்ய தயாராக இருந்த நிலையில் பாதாள உலக குழு உறுப்பினரான கரந்தெனிய சுத்தாவின் கூலிப்படை கொலையாளியொருவர் மீட்டியாகுட போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் 36 வயதுடைய வாழைச்சேனை பிரதேசத்தை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இவர் விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் உறுப்பினர் என்பதோடு அக்கால பகுதியில் கருணா தரப்பில் இவர் இருந்துள்ளமை போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவரிடமிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வர் ஒன்றையும் போலீசார் மீட்டுள்ளனர். இவர் கொள்ளை சம்பவம் ஒன்று தொடர்பில் காலி சிறைச்சாலையில் 11 வருடங்கள் சிறை தண்டனை அனுபவித்துள்ளதுடன் அக்கால பகுதியில் கரந்தெனிய சுத்தாவை அறிமுகம் செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கரந்தெனிய சுத்தா நேரடியாகவே குறித்த நபருக்கு தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு வந்துள்ளமையும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தென் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கிர்ஷெரி ஜெயலத்தின் ஆலோசனையின் பேரில் எல்பிட்டிய பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லக்கி ரந்தேனியவின் கண்காணிப்பின் கீழ் மீட்டியாகுட போலீசார் சந்தேக நபர் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். புதிய கல்வி திட்டத்தின் கீழ் வரலாறு மற்றும் கலை பாடத்திட்டம் இன பிரிவினைகளின்றி அனைத்து இலங்கையர்களுக்கும் பொதுவான பார்வையுடன் தயாரிக்கப்பட்டுள்ளதாக கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்வரும் காலங்களில் புதிய பாடசாலை மாணவர்களுக்கு வரலாற்று பாடத்தை கற்பிக்கும் போது சிங்கள வரலாறு மற்றும் தமிழ் வரலாறு என வேறுபடுத்தாமல் பொதுவாக இலங்கை வரலாறு என கற்பிக்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்விடயத்தை சுட்டிக்காட்டினார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், தற்போதும் வரலாற்று பாடத்தில் தமிழ் மன்னர்கள் தொடர்பில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. புதிய கல்வி திட்டத்தின் கீழ் வரலாறு பாடத்தில் பொதுவாக இலங்கை வரலாறு என கற்பிக்க எதிர்பார்த்துள்ளதாக பாடத்திட்டத்தை தயாரிப்பதில் தமிழ் அறிஞர்கள் மற்றும் கல்விமான்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். 6ஆம் வகுப்புக்கான புதிய வரலாற்று பாடத்திட்டம் தற்போது புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் தயாரிக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை கலை பாடத்திட்டத்திலும் கூட இந்த முறைமை கடைபிடிக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் இன்று மிதமான மழை பெய்யும் எனவும் நாளை வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, மத்திய மாகாணங்களில் மிதமான மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 5ஆம் திகதி வரை கிழக்கு மாகாணம், குறிப்பாக திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அன்றைய தினம் வடக்கு, மத்திய மாகாணங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. நாடு முழுவதும் 6 மற்றும் 7ஆம் திகதிகளில் பல இடங்களில் மிதமானது முதல் கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மன்னார், அனுராதபுரம், புத்தளம், சலவத்த, கண்டி, நுவரெலியா, கொழும்பு, கம்பகா, இரத்தினபுரி, களுத்துறை, காலி மற்றும் பதுளை மாவட்டங்களின் பல பகுதிகளில் கனமழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகின்றது.
2025ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 8ஆம் திகதி வடமத்திய, மத்திய, கிழக்கு மாகாணங்களிலும் பதுளை மாவட்டங்களிலும் கனமழையும் வடமாகாணத்தின் சில பகுதிகளில் மிதமான மழையும் பெய்யும். நாடு முழுவதும் 2025 12ஆம் மாதம் 9ஆம் திகதி வரை மிதமானது முதல் கனமழை வரை எதிர்பார்க்கப்படுகின்றது. நாடு முழுவதும் 2025ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 10ஆம் திகதி அன்று மிதமான மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.